முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கம். வேல்மாறல் பிரார்த்தனை உங்கள் தலையெழுத்தையே மாற்றும். எப்படி மாற்றும் அப்படின்றதான் இந்த காணொலி அமையிருக்கு. முதல்ல நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்ணுறோம், பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த பிரார்த்தனையை தொடர்ந்து நம்ம வச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் பிரார்த்தனை வைக்கிறீங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு உடல் ரீதியான ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த உடல் ரீதியான பிரச்சனையை எப்படி இந்த பிரார்த்தனை மூலம் சரி செய்துக்கலாம்? நீங்கள் ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு சொல்லை திரும்ப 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 அது நடந்து விட்டதாக நீங்கள் நம்பும்போது அந்த சொல்லுக்கு சக்தி பிறக்கும். அந்த சொல் வந்து ஆழ்மனதில் போய் பதியும். ஆழ்மனம் ஆழ்மனம் வந்து ஒரு இந்த பிரபஞ்சத்திற்கும் நமக்குமான ஒரு இணைப்பை ஏற்படுத்தும். இந்த இணைப்பு நம்மளுடைய அந்த நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உள்வினையை அது சரி செய்யறதுக்கான அத்தனை வகையான வாய்ப்புகளையும் நம்ம உடல் மூலியமாகவே அது ஏற்படுத்தும். அதனால தான் இந்த வேல்மாறல் பாராயணத்திற்கு முன்னாடி நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு வேல்மாறல் படித்ததுக்கப்புறம் பாவனை பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது. இந்த வேல்மாறலை நம்ம முறைப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறது. சாமிகள் அமைச்ச முறையில் படிச்சுக்கிட்டே நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அற்புதமாக்கப்படும். இதற்கு தான் நாங்கள் சில பேர் நிறைய பேர் இதை என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களால் படிக்க முடியல, பிரச்சனைகள் வந்து நிற்கிது, முன்னாடியே வந்து நிற்கிது, தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, கடன் சுமை இருக்குது, இதெல்லாம் வந்து எப்படி படிக்க உட்கார்ந்தாலே எங்களால் முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நம்ம நிறமும் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை மணிக்கு இதே யூடியூப் சேனலில் லைவாக பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க இணைஞ்சிக்கலாம். புத்தகங்களும் கொடுக்கப்படுது. வேல்மாறல் புத்தகம் நீங்கள் கொரியர் காசு மட்டும் கொடுத்தா போதும், உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அந்த புத்தகத்துடன் ஒரு அற்புதமான அருமருந்து உங்களுக்கு அளிக்கப்படும். திருவிடைக்கழி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய குராமர அந்த இதழில் விபூதி வைத்து அனுப்பப்படும். அந்த விபூதி உங்களுக்கு ஒரு அருமருந்தாக செயல்படும். நிறைய பேருக்கு இந்த மனப்பிரச்சனைகள் இருக்குது, ஏதாவது ஒரு மனதை போட்டு ரிப்பீட்டடான அந்த தாட்ஸை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த விபூதி எடுத்து அந்த இதழ் மேலே வச்சு அந்த விபூதி எடுத்து ஒரு சிட்டிகை எடுத்து வாயில் போட்டு தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா அந்த உங்களுக்கு நாளடைவில் உங்கள்கிட்ட இருக்கிற இந்த உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் சரியாகும். இந்த வேல்மாறல் பாராயணத்தோட இந்த விஷயங்களை, தெய்வ பாசுரங்களை, தெய்வ அனுகிரகம் பெற்ற பொருட்களை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு பிரச்சனை கூடிய விரைவில் சரி செய்யப்படும். இதை நீங்கள் முதல்ல நம்பணும். முதல்ல நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்பவே மாட்டுறீங்க, அவநம்பிக்கையிலேயே வாழ்க்கையை ஓட்டுறீங்க. அது மேலும் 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 பல பிரச்சனைகளை கொண்டு வந்து நிறுத்துது. முதல்ல ஏன் அவநம்பிக்கைப்படுறீங்க? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் என்ன வேணுங்கிறத நீங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரியல. இந்த பிரபஞ்சம் எப்படி உங்களுக்கு கொடுக்கும், எதை வந்து அது கொடுக்கும் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு ஞானம் இருக்கும். இந்த பிரபஞ்சம் நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை கொடுக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதிகமாக உங்களோட கவலைகளை நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. நீங்கள் எதை கேட்டாலும் அது கொடுக்கும். இந்த கடவுள் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, புலம்புறீங்க, கடவுள் பிரச்சனையை கொடுத்துட்டார், ஏன் முருகா அப்படி சோதிக்கிறார் அப்படிலாம் கேட்குறீங்க. முருகர் யாரையும் சோதிக்க மாட்டார். அவர் உங்களுக்கு நற்கதியை தான் கொடுப்பார். நீங்கள் என்ன கேட்டீங்க முருகர்கிட்ட அப்படிங்கிறத நீங்களே சுய பரிசீலனை பண்ணீங்க. உங்கள் மனதின் மூலியமாக அதிகமாக உங்களுக்கு நடந்த துன்பத்தை நினச்சி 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 கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ உங்களை அறியாமலே அந்த நீங்கள் எதை கேட்குறீங்களோ அது அல்- உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் உங்களுக்கே உங்களையே அறியாமல் நீங்கள் உங்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டிருக்கும், உங்களுக்கு ஒரு துரோகம் ஏற்பட்டிருக்கும். அந்த துரோகத்தையே நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கும்போதே இந்த பிரபஞ்சத்திற்கு நல்லது கெட்டது தெரியாது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கொடுக்கும். அப்போ நீங்கள் அந்த துன்பத்தை நினச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது தப்பாக புரிஞ்சுக்கும், உங்களுக்கு துன்பம் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சி அந்த துன்பத்தையே மேலும் மேலும் கொடுக்கும். அதனால தான் பெரியவங்க வீட்டில் உள்ளவங்க நல்லதை நினை, நல்லதை பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நீங்கள் இந்த தெய்வ பாசுரங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரார்த்தனையில் உங்களுக்கு தேவையானதை, நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கலை தீர்ந்து விட்டதா முருகப்பெருமானோட பொற்பாதத்தை நினச்சி நீங்கள் பாராயணம் பண்ணும்போது இந்த பிரார்த்தனைக்கு ஒரு சக்தி உண்டு. அந்த சக்தி மேலும் மேலும் உங்கள் சிக்கல்களை தீர்த்து உங்களுக்கு நல்கதியை கொடுக்கும். இதுதான் குருமார்கள் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணுங்கள், படித்து முடிச்சோன்னே பாவனை பண்ணுங்கள். நிறைய பேரால் இது முடியலன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வாய்ப்புகளையும் நம்ம ஏற்படுத்தி இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடுகள் நடக்குது. அது நீங்கள் கலந்துக்கும் போது உங்களோட வாய் வாழ்க்கை அற்புதமாக்கப்படும். இதை நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வந்து இந்த தெய்வ பாசுரங்கள் எல்லாமே பிரச்சனைகளை தீர்க்க தான். கண்டிப்பாக பிரச்சனையை தீர்க்க தான். ஆனால் தீர்த்ததுக்கப்புறம் நீங்கள் முருகப்பெருமானோட பொற்பாதத்தை, திருவேணியை திருமேனியை நீங்கள் அடையணும். முருகப்பெருமானோட பொற்பாதத்தை நீங்கள் அடையணுங்கிறதுக்காக உங்களுக்கு அருளப்பட்டிருக்கு. இந்த மகான்கள் அடைஞ்ச பேரானந்த நிலையை நீங்களும் அனுபவிக்கணும். இந்த பிரச்சனைகளுக்காக இந்த தெய்வ பாசுரம் கொடுக்கல, அதை மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்கிறோம். இந்த தெய்வ அனுகிரகத்தை தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க, வாழ்க்கை அற்புதமாக்கப்படும். நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களை கொடுக்காதீங்க. இப்போ நிறைய பேருக்குள்ள பெரிய சிக்கல் என்னென்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த விவாகரத்து வழக்குங்கிறது நிறைய இருக்குது. இது ஏன் வருது அப்படின்னா, நம்ம எதிர்த்தரப்பில் உள்ள மனிதரை நம்மளே கெஸ் பண்ணிடுறோம். இப்போ வந்து கணவன் வந்து மனைவியை வந்து மனைவினா இப்படி தான் சண்டை போடுவாங்க, கோவப்படுவாங்க, திட்டுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் மனதளவில் அவங்க பார்க்கத்தோடையும் உருவாக்கிடுறீங்க. அதை பார்த்தோன்னே என்ன ஆகும்னா அவங்களும் அப்படி தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் முதல்ல பாசிட்டிவாக நினைக்கணும். என் மனைவி அன்பானவள், என்ன அன்பாக பார்த்துப்பா, அவள் சண்டை போட மாட்டா, என்னோடய சூழ்நிலையை புரிஞ்சுப்பா அப்படின்னு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க நடந்துப்பாங்க. இதே மாதிரி தான் கணவனும் மனைவியும் அப்படி தான். கணவன்னாவே திட்டுவார், ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து அடிப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாவனையை நீங்கள் அது மனதுக்குள்ளே ஏற்படுத்தி அதை திருப்ப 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 நினைக்கும் போது அவங்களும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை போல தான் இருக்காது. நீங்கள் மாற்றி யோசிக்கணும். என் கணவர் அன்பானவர், இந்த முருகப்பெருமானோட அனுகிரகத்தில் அவர் என்ன நல்ல விதமாக பார்த்துப்பார், என் குழந்தைகளுக்கு தேவையானதை செய்வார் அப்படின்றத நீங்கள் எப்படிலாம் அவர் இருந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குமோ அப்படிலாம் மனதளவில் நீங்கள் தயார்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் அற்புதமாக நீங்கள் எப்படியெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் உங்கள் உறவுகள் மாறும். இது எல்லா உறவுக்கும் பொருந்தும். இப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அமைச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இந்த தெய்வ பாசுரங்களை படிக்கும் போது சில மணித்துளிகள் தெய்வ மனம் பாவிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் இதை நீங்கள் எப்படி உங்களுடைய உறவுகள் வந்து இருக்கணும்னு நீங்கள் நினைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அப்படி தான் மாறும், அப்படி தான் இந்த பிரபஞ்சம் அமைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, ஏன் முருகா இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறீங்கன்னு நினைக்கிறீங்க. அப்படியா? நீங்கள் மட்டும் தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறேன்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, எல்லாருக்கும் எல்லாமே கொடுக்கப்படுது. சந்தோஷமும் கொடுக்கப்படுது, கஷ்டமும் கொடுக்கப்படுது. நம்ம பார்க்குற பார்வை தான் அப்படி. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, இந்த பிரபஞ்சம் இந்த முருகப்பெருமான்கிட்ட நமக்கு வந்து எந்த அளவுக்கு கஷ்டம் கொடுக்குதோ அதே அளவுக்கு சந்தோஷம் கொடுக்க தயாராக இருக்குது. ஆனால் அதை நம்ம கேட்க தயாராக இல்லை. அது எப்படின்னா, ஏன்னா நீங்கள் உங்கள் மனதில் கஷ்டத்தை பற்றியே யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது கஷ்டம்தான் வரும். நீங்கள் நல்லதை பற்றி யோசிச்சு பாருங்கள், முருகர் நமக்கு அது நல்லது செய்வார் நம்புங்க. எனக்கு எல்லாமே வாழ்க்கையில் சுபிட்சமாக நடக்கும்னு நம்புங்க. நோய் நொடிகள்லாம் விலகும் நம்புங்க. உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கை அருளப்படும். அதற்கு தான் இந்த தெய்வம் பாசுரங்கள், Velmaral Thiruppugazh, Devendra சங்கம் வகுப்பெல்லாம் அருளப்பட்டிருக்கு. தினமும் பாராயணத்தில் கொண்டு வாங்க. தினமும் கொண்டு வந்தால் தான் உங்கள் மனம் தெய்வ மனம் பாவி உங்களுக்கு நல்லது நடக்கும். இது ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் அப்படிலாம் படிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு பழைய தன்மையில் தான் இருப்பீங்க. உங்களால் மாறுதலை பார்க்கவே முடியாது. அதனால் நீங்கள் இந்த தெய்வ பாசுரங்களை படிச்சிங்க. உங்கள் அனைவருக்கும் வேல்மாறல் மகாமந்திர புத்தகம் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அமைத்த முறையில் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்பப்படும். அதோட இந்த இலை விபூதி வந்து நிறைய பேர் கொடுத்துருக்கோம். இது என்ன பண்ணுறது அப்படின்லாம் கேட்குறீங்க. முதல்ல அந்த இலைங்கிறது குறா மரத்தோட இதழ். அந்த குறா மரத்தோட இதழை வந்து நம்ம வந்து அது மேலே நம்ம கொடுக்குற விபூதியை அந்த இலை மேலே வச்சு நீங்கள் அதை தினமும் இட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு நோய் நொடி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் ஒரு சிட்டிக்கை எடுத்து வாயில் போட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த நோய் நொடிகள்லாம் விலகும். யாராவது அந்த மனப்பிரச்சனையில் இருக்காங்க, வீட்டில் யாராவது உடல் சரியில்லாமல் இருக்காங்கன்னா அந்த விபூதியை எடுத்து லைட்டாக அவங்களுக்கு இட்டிங்கன்னா அவங்களோட உடல்நிலையெல்லாம் சரியாகும். அற்புதமான ம அருமருந்து அது. இது வந்து இந்த குறாமரம்ங்கிறது முருகப்பெருமான் அந்த மரத்தில் தான் பாவிக்கிறார். அருணகிரிநாதர் பல இடங்களில் திருப்புகழில் இந்த குறாமரத்தை பற்றி நிறைய இடங்களில் பேசுகிறார். குறாமர நிழலில் உலவிய பெருமானே மறுக்குலாவிய அப்படின்லாம் நிறைய திருப்புகழ் பாடல்கள்லாம் இருக்குது. அதனால் இந்த குறாமரத்தோட விபூதியை நீங்கள் ஏதோ ஒரு இதழ்னு நினச்சி தூக்கி போட்டுறாதீங்க. அது அருமருந்து. எப்படி திருச்செந்தூர் இலை ஊதியோ அதற்கு எந்த விதத்திலையும் நிகர் இல்லாத நிகரான ஒரு அருள் பிரசாதம். அதை பயன்படுத்துங்க. உங்களோட நோய் நொடியெல்லாம் நீக்கி மகிழ்ச்சியாக வாழுங்க. அப்பன் முருகன் உங்களோட எப்போதும் இருப்பார். நல்ல எண்ணங்களை நினைங்க, நல்லதே நினைங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க, நம்மளும் நல்லா இருப்போம். முருகா சரணம். முருகர் புகழ் ஓங்குக. நன்றி. மேலும் நல்ல ஒரு தகவலோட மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி முருகா.